இலங்கையில நீங்கள் நான் என்று சொல்லி சகலரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு புதிய சட்டம் மூலம் நடைமுறையாக போகுது. இதற்கு பின்னணியில இங்கே நடைபெற்றிருக்கக்கூடிய இறுதி யுத்தம், அங்க இந்த இராணுவத்தினர் செஞ்சிருக்கக்கூடிய அட்டூழியங்கள் என்று பல விடயங்கள் அம்பலமாக போகுது. அதே போல இலங்கையில நடைபெறுகிற இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுக்கு பின்னணியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஆறு நபரை வெளிநாட்டில் வைத்து இன்டர்போலினுடைய உதவியோட கைது செய்திருக்கிறார்கள். இவர்கள் ஆறு பேரும் யார், இவர்களால இலங்கையில் எப்படிப்பட்ட படுகொலைகள் எல்லாம் இடம்பெற்றிருக்குது என்று சொல்லி முழுமையான விவரங்கள் இன்றைக்கு வெளியாக இருக்குது. அது மட்டும் இல்லாம இலங்கையில இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற இந்த இறுதி யுத்தம் சார்ந்து இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபையினுடைய முன்னாள் செயலாளர் பான் கி மூனால் ஒரு அறிக்கை தயார் செய்யப்பட்டிருக்குது. இதுல இந்த இறுதி யுத்தத்துல நாற்பதனாயிரம் பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்றும், இதற்கான காரணமாக அப்போதைய ஜனாதிபதி mahindarajapaksa, பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபாய ராஜபக்ச என்று சொல்லி இவர்களோட சேர்த்து பல ராணுவ தளபதிகளுடைய பெயர்கள், இன்னும் பல முக்கியமான விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டிருக்குது. இருந்தாலும் இந்த அறிக்கை சர்வதேச நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படல. ஏன், இதற்கு பின்னணியில என்னெல்லாம் நடந்திருக்குதுன்றதை பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நெஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பு நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, இலங்கையில் இப்ப மிக அதிகமாக இடம்பெறுகிற இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுக்கு பின்னணியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஆறு பாதாள உலக குழு உறுப்பினர்களை இந்தோனேசியாவில் வைத்து இன்டர்போலினுடைய உதவியோட கைது செய்திருக்கிறார்கள். இவர்கள் ஆறு பேர்ல கொமாண்டோ ஷலிந்து, கெஹல்பத்ர பத்மே உட்பட்ட மிக முக்கியமான தலைவர்களும் இருக்கிறதாகவும், அதோட இதுல இன்னும் ஒரு பெண்ணும் கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்குது. இந்த பெண் தான் இப்ப இலங்கையில தேடப்பட்டு கொண்டு வருகிற இஷாரா செவ்வந்தியாக இருக்குமா என்று சொல்லி அந்த கோணத்திலையும் விசாரணைகள் இடம்பெறுது. இருந்தாலும் இந்தோனேசியாவிலிருந்து இருந்து என்ன உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் வராதால இதுல பல குழப்ப நிலைகள் காணப்படுது. இதுல இந்த கைது செய்யப்பட்ட கெஹல்பத்ர பத்மே தான் அண்மையில இந்த நீதிமன்ற வளாகத்துக்கு வைத்து நீதிபதிக்கு முன்னிலையில சுட்டுக் கொல்லப்பட்ட இந்த கணேமுல்ல சஞ்சீவ படுகொலையின் வழக்கினுடைய பிரதான குற்றவாளி என்று சொல்லியும் அவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறதால இப்ப இவர்கள் மேல நடத்தப்பட போகிற விசாரணைகளை பல உண்மைகள் தெரிய வரும் என்று சொல்லப்பட்டிருக்குது. என்னன்னு சொன்னா, இந்த பாதாள உலக குழு உறுப்பினர்களுக்கும் இலங்கையினுடைய முன்னாள் பல அரசியல் தலைவர்களுக்கும் இடையில தொடர்புகள் இருக்கிறதாகவும், இவர்களால தான் இந்த டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி, நைன் எம் எம் பிஸ்டல் எல்லாமே இந்த பாதாள உலக குழு உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டதாகவும், இதற்கு பின்னணியில ராணுவத்தினருக்கும் தொடர்பு இருக்குது. அதே போல mahindarajapaksa, கோட்டாபாய ராஜபக்ச போன்ற தரப்புகளுக்கும் தொடர்பு இருக்கிறதாக இந்த அரசாங்கம் பகிரங்கமான குற்றச்சாட்டுகளில் ஈடுபட்டிருந்தது. இப்ப இவர்கள் ஆறு பேர்கிட்டையுமே விசாரணை மேற்கொண்டா பலதரப்பட்ட உண்மைகள் வெளிவரும். இதுல பல அரசியல்வாதிகள் சிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது என்று சொல்லப்பட்டிருக்குது. இருந்தாலும் இந்த ஆறு பேர் மேலையும் வழக்கு தொடுக்கப்பட்டு அதற்கான விசாரணை இடம்பெற்று இவர்களுக்கான தண்டனை வழங்குறதுன்றது ஒரு நீண்ட கால செயற்பாடு. இது சார்ந்து பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவிட்ட கேட்க அவர் மிக முக்கியமான பதில் ஒன்று அளித்திருக்கிறார். அதாவது, இலங்கையில இப்படியான குற்றவாளிகள் அதிகரிச்சிருக்கிறார்கள். அதாவது இந்த துப்பாக்கிச் சூடுகள் ஈடுபடுறவர்கள், அரசியல் குற்றங்கள் செய்பவர்கள் என்று சொல்லி இவர்கள் இலங்கையில நாளுக்கு நாள் அதிகரிச்சிருக்கிறார்கள். இவர்களை கையாளுறதுக்காக ஒரு புதிய சட்ட நீதிமன்றம் நிறுவப்பட போவதாம். அதாவது இந்த வழக்குகளை கையாளுறதுக்கு மட்டுமே ஒரு நீதிமன்றம் உருவாக்கப்பட போகுது என்று சொல்லியும், இதால் இந்த வழக்கு விசாரணைகள் எல்லாம் விரைவாக இடம்பெற்று இவர்களுக்கு கூடிய விரைவில் தண்டனைகள் கிடைக்கப்பெறும் என்றும் சொல்லியிருக்கிறார். உண்மையிலேயே மிகச்சிறந்த நடவடிக்கை. அதே போலதான் இன்றைக்கு வெளியான மிக மிக முக்கியமான ஒரு விடயம், இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு எழுதப்பட்ட இந்த இறுதி யுத்தம் சார்ந்த ஒரு விசாரணை அறிக்கையும் அதை சர்வதேச நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய விடாம இலங்கை அரசாங்கம் தடுத்திருக்கக்கூடிய ஒரு செயற்பாடு. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த இறுதி யுத்தம் முடிவடைந்த பிறகு அடுத்த நாற்பத்தெட்டு மணித்தியாலத்தில் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய முன்னாள் செயலாளர் பான் கி மூன் இலங்கைக்கு வந்திருக்கிறார். இவர் இந்த இறுதி யுத்தம் நடைபெற்றிருக்கக்கூடிய இடங்களை நேரில் பார்வையிட்டு ஒரு நீண்ட விசாரணையில் ஈடுபட்டு இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இந்த யுத்த குற்றச்சாட்டுகளை வைத்துக் கொண்டு தரிஸ்மன் என்று சொல்லப்படுகிற ஒரு விசாரணை அறிக்கையை தயார் செய்கிறார். இந்த விசாரணை அறிக்கையில இந்த இறுதி யுத்த கால பகுதியில மட்டும் மொத்தமாக நாற்பதனாயிரம் பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லியும், இதற்கான காரணமாக அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய பெயரும் பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபாய ராஜபக்சவோட சேர்த்து ராணுவ தளபதிகள், முப்படைக்குரிய அதிகாரிகள் என்று சொல்லி பல பேருடைய பெயர்கள் குறிப்பிடப்பட்டு இதை நாங்கள் சர்வதேச நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய போகிறோம் என்று சொல்லி இந்த மஹிந்த ராஜபக்சவுக்கு பான் கி மூனால ஒரு கடிதம் எழுதப்பட்டிருக்குது. இதை பார்த்தோன்னே உடனடியாக அப்ப எதிர்கட்சியில இருந்த விஜயதாச ராஜபக்சவை இந்த mahindarajapaksa தொடர்பு கொண்டிருக்கிறார். இதற்கு பிறகு இவர்கள் இருவராலையுமே ஐந்து காரணங்கள் குறிப்பிடப்பட்டு இந்த பான் கி மூனுக்கு ஒரு கடிதம் எழுதப்பட்டிருக்குது. அதுல என்ன காரணங்கள் குறிப்பிடப்பட்டிருந்தது, என்ன சொல்லப்பட்டிருக்கு என்று சொல்லி எந்த விடயங்களும் வெளியில வரையில. ஆனா இந்த ஐந்து காரணங்கள்ல இருந்து இரண்டு காரணங்களை ஏற்றுக்கொண்டு பான் கி மூன் இந்த அறிக்கையை சர்வதேச நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யலை என்று சொல்லி இன்றைக்கு விஜயதாச ராஜபக்ச சொல்லியிருக்கிறார். இவர் என்ன காரணத்தை சொன்னவர், அதாவது இந்த யுத்த குற்றத்தை இவர்கள் சமாளிக்கிறதுக்கு எப்படியான காரணங்களை சொன்னவர்கள் என்று சொல்லி எந்த விடயங்களும் சொல்லப்படலை. இருந்தாலும் இவர்கள் அனைவருமாக சேர்ந்து கிட்டத்தட்ட நாற்பதனாயிரம் பொதுமக்கள் கொல்லப்பட்ட ஒரு மிகப்பெரிய யுத்த குற்றத்தை மூடி மறைச்சிருக்கிறார்கள் என்றதுதான் உண்மை. இருந்தாலும் இப்ப அடுத்த மாதம் செப்டம்பர்ல நடைபெற போகிற இந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமையினுடைய அறுபதாவது கூட்டத்தொடர்ல இது சார்ந்த அதிகமான அழுத்தங்கள் இலங்கை அரசாங்கத்தின் மேல பிரயோகிக்கப்படலாம் என்று சொல்லியும், இதுல இருந்து வெளியில வாரத்துக்கான சாத்தியக்கூறுகளை நாங்கள் கண்டுபிடிக்கணும் என்று சொல்லியும் இந்த விஜயதாச ராஜபக்ச சொல்லி இருக்கிறார். என்னெல்லாம் நடக்க போகுது, எப்படிப்பட்ட தகவல்கள் வெளிவரப் போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே போலதான் இலங்கையில நாங்கள் பலரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சட்டம் மூலம் நடைமுறைக்கு வரப்போகுது. இந்த விடயத்தை மொஹான் சமரவீர அவர்கள் தெரிவிச்சிருக்கிறார். என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, இலங்கையில இந்த ராணுவம் செய்திருக்கக்கூடிய குற்றங்கள், அதாவது இறுதி யுத்த கால பகுதிகளில் இருக்கட்டும், இல்ல அதற்கு முன்னர், இல்ல இப்ப எந்த கால பகுதிகள் என்றாலும் இந்த ராணுவம் செஞ்சிருக்கக்கூடிய அட்டூழியங்கள், அநீதிகளை விசாரிக்கிறதுக்காக ஒரு புதிய சட்டம் மூலம் நடைமுறைக்கு வரப்போகுதாம்.
இதுல முழுக்க முழுக்க இராணுவத்தினர் மேல விசாரணைகள் நடத்தப்படும் என்று சொல்லியும் அதற்கான தண்டனைகள் எல்லாமே வழங்கப்படும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறதாக இந்த மொஹான் சமரவீர சொல்லி இருக்கிறார். உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். ஏன்னு சொன்னா இந்த இராணுவத்தினரால குற்றம் அரங்கேறிக் கொண்டிருக்குதுன்றது மறுக்க முடியாத உண்மை. அண்மையில இந்த முத்தையங்கட்டு பகுதியில கூட அந்த ஒரு விடயம் தான் நடைபெற்றது. இருந்தாலும் நேற்றைய தினம் அவர்களுக்கு பிணை வழங்கப்பட்டிருக்கிறது. ஆக இதை விசாரிக்கிறதுக்கு ஒரு ஒழுங்கான பொறிமுறை இல்லாததான் இதற்கு எல்லாமே காரணம் என்று சொல்லி இப்ப இந்த சட்டம் மூலம் நடைமுறைக்கு வர இருக்கிறதாகவும் இதற்கு பின்னணியில பல இராணுவத்தினர் சிக்க வாய்ப்பு இருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆக வருகிற செப்டம்பர் மாதம் என்றது இலங்கையினுடைய அரசியல் வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய மாதமாக மாறப்போகுது. என்னென்று சொன்னா முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு எதிராக ஒரு புதிய சட்டம் மூலம் கொண்டு வரப்பட போகுது. இதை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவே சொல்லியிருக்கிறார். அதே போல இந்த இராணுவத்தினுடைய குற்றங்களை விசாரிக்கிறதுக்கான சட்டம் மூலமும் கொண்டு வரப்பட்டா இது தென்னிலங்கை அரசியல் பரப்புல எப்படி வேணுமென்றாலும் மாற்றப்படலாம். ஏனென்று சொன்னா இராணுவத்தினுடைய குற்றங்கள் விசாரிக்கப்படுவது இதற்கு முழுக்க முழுக்க புலம்பெயர் தமிழர்கள், புலம்பெயர் அமைப்புகள் தான் காரணம் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா மேல குற்றம் சுமத்தப்படலாம். ஏனென்று சொன்னா ஏற்கனவே அப்படியான ஒரு போக்குத்தான் சிங்கள அரசியல் கட்சிகள் கடைபிடித்துக் கொண்டிருக்குது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா என்றவர் புலம்பெயர் தமிழர்களை திருப்திப்படுத்துறதுக்கு தான் அரசியல் செய்கிறார். இதன் பிரகாரம் தான் வடக்கு கிழக்கு பகுதிகளில் பல அபிவிருத்திகள் இடம்பெறுது, பல முதலீட்டாளர்கள் வந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இலங்கையினுடைய அரசியல் தலைமைகள் கைது செய்யப்படுறதுக்கும் அவர்கள் தான் காரணம் என்று சொல்லி ஏற்கனவே பலதரப்பட்ட பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்படுது. அப்படிப்பட்ட நிலையில இந்த இராணுவத்தினுடைய குற்றங்கள் விசாரிக்கப்பட போகுது, அதிலும் இந்த யுத்த குற்றங்கள் விசாரிக்கப்பட போகுது என்று சொன்னா இது தென்னிலங்கை பரப்புல மிகப்பெரிய ஒரு விடயமாக மாற வாய்ப்பு இருக்குது. என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆக இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக இப்ப ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய அரசாங்கம் முன்னெடுக்கக்கூடிய இந்த புதிய நடவடிக்கைகள், அதாவது இந்த புதிய சட்டங்களை உருவாக்குறது, ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டங்களை இல்லாமல் செய்கிறது, அதே போல இந்த அரசியல் ரீதியாக இடம்பெறுகிற கைது நடவடிக்கைகள் எல்லாமே எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்துக்கு வழி சமைக்க போகுது, இது tamil மக்களுக்கு சாதகத்தையா பாதகத்தையா ஏற்படுத்த போகுது, அதே போல இப்ப இருக்கக்கூடிய எங்களுடைய tamil அரசியல் தலைமைகள் என்னென்ன விதத்துல மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும், எப்படிப்பட்ட புதிய செயற்பாடுகளை ஆரம்பிக்க வேண்டும் என்பது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.